அனைவருக்கும் வணக்கம். மழை குளிர் என இரண்டும் கலந்த மாதமான இந்த டிசம்பர் மாதத்தில் நம்ம இருக்கோம். இது ஒரு சிறப்புக்குரிய ஒரு மாதமாகுங்க. ஆன்மீக மனம் ததும்பும் இந்த மாதத்தில் இந்த ஆண்டு பல சிறப்புகள் இருக்குது. வழக்கமாகவே மாதத்தில் ஒரு முறை வரும் கிருத்திகை விரதம் இந்த ஆண்டு டிசம்பரில் 2 முறை வர இருக்குங்க. 2 முறை வரும் ஏகாதசி 3 முறை வர இருக்குது. பௌர்ணமியில் திருக்கார்த்திகை, அமாவாசையில் அனுமன் ஜெயந்தி என அனைத்து விரத நாட்களுமே சிறப்புக்குரியதாக அமைஞ்சிருக்கு. ஆங்கில நாட்காட்டியின் கடைசி மாதமாக வரும் இந்த டிசம்பர் மாதத்தை நம்ம ஆன்மீக மாதம் அப்படின்னு சொல்லலாம். அனைத்து மதத்தினருமே பக்தியுடனும் உற்சாகமாக விழாக்கள் கொண்டாடியும் மகிழும் ஒரு அற்புதமான மாதம் தாங்க இந்த டிசம்பர் மாதம். மேலுமே அனுமன் ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி, மார்கழி வழிபாடு என்றாலே இந்த கிறிஸ்துவர்களுக்கு இயேசு கிறிஸ்து அவதரித்த திருநாளான கிறிஸ்துமஸ் பண்டிகை. மேலுமே இஸ்லாமியர்களுக்கு புனிதமான சந்தனக்கூடு திருவிழா நடத்தப்படும் மாதமாக இந்த டிசம்பர் மாதமானது அமைஞ்சிருக்கு. இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் நம்ம பல்வேறான அதிசயங்கள் இருக்குங்க. மேலுமே இந்த மாதத்தில் எந்தெந்த தேதிகளில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, மேலுமே இந்த மாதத்தில் வரக்கூடிய 19.12.2025 அன்று வரக்கூடிய மார்கழி 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அனுமன் ஜெயந்தியும் அமாவாசை திதியுமே இணைந்து வரும் இந்த நாளில் நம்ம முன்னோர் வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியம், மேலுமே இந்த நாளில் நம்ம என்னென்ன வழிபாடுகள்லாம் செய்யலாம், என்னென்ன பொருட்கள்லாம் தானமாக கொடுப்பறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே சரி செய்ய நம்ம இந்த நாளில் என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் வரக்கூடிய டிசம்பர் 2ஆம் தேதி கார்த்திகை 16 செவ்வாய் பரணி தீபம். அடுத்ததாக பார்த்தோமா டிசம்பர் 3 கார்த்திகை 17ஆம் தேதி புதன் திருக்கார்த்திகை தீபம். டிசம்பர் 4 கார்த்திகை 18 வியாழக்கிழமை மேலுமே பஞ்சாத்திர தீபம். டிசம்பர் 19 மார்கழி 4 வெள்ளி அனுமன் ஜெயந்திங்க. அந்த அனுமன் ஜெயந்தியில் எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள்லாம் நம்ம தீர்க்கலாம், அந்த அனுமன் வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே அமாவாசை அன்னைக்கு புதிய மங்களகரமான காரியத்தை தொடங்குவதை முக்கியமாக தவிர்ப்பாங்க. முன்னோர்களுக்கு திதி மற்றும் தர்ப்பணம் செய்து தானங்கள், ஏழைகளுக்கு உதவுதல், காகம் பசு போன்றதுக்கு எல்லாமே உணவு கொடுப்பது போன்ற பித்ரு காரியங்களில் ஈடுபது சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. அதே சமயம் முக்கியமாக நம்ம இந்த நாட்களில் வாசலில் கோலம் போடுவது, புதிய துடைப்பம் வாங்குவது போன்ற செயல்களை எல்லாமே இந்த காலகட்டத்தில் தவிர்க்க வேணும். ஏன் அப்படின்னா அமாவாசை நாளானது முன்னோர்களுக்கு ஒரு உகந்த நாள். மேலுமே மனம் அலைப்பாயும் காலம். எனவே சுபகாரியங்கள் தவிர்ப்பது நல்லது என சாஸ்திரங்களுமே சொல்லப்படுதுங்க. அன்றைய நாளில் நம்ம முக்கியமாக செய்யக்கூடாத விஷயங்கள் நிறைய இருக்குங்க. அது என்னென்ன அப்படின்ட்டு தொடர்ந்து ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். மேலுமே இந்த நாளில் நம்ம முக்கியமாக செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது தெரிந்து கொள்வது ரொம்ப அவசியங்க. அமாவாசை அப்படிங்கிறது சந்திரனோட ஒளிக்கற்றை ஆவிகளுக்கு கிடைக்காதுங்க. மேலுமே அமாவாசை நாளில் நம்ம அந்த நாள் ஆவிகள் உணவுக்கு திண்டாடும். பசி தாங்க முடியாமல் இந்த வீடுகளுக்கு வருங்க. அப்போது நம்ம யாராவது நினைக்கிறாங்களா, நமக்கு தர்ப்பணம் படையல் ஏதாவது செய்கிறாங்களா அப்படின்னு பார்க்கும். வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்குமே உங்களால் முடிந்த அளவுக்கு உணவை அன்னதானமாக செய்யலாம். மேலுமே பசு, காகம், நாய், பூனை இதர ஜீவராசிகளுக்குமே அன்று அன்னம் கொடுக்கறது ரொம்ப சிறப்புங்க. அமாவாசை, பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் இது எல்லாமே குலதெய்வம் இருக்கும் இடத்துல செய்வது ரொம்ப நல்லது. முடியாதவங்க தங்களோட இஷ்ட தெய்வம் இருக்கும் இடத்துல செய்யலாம். வீட்டில் கூட நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். அமாவாசை அன்னைக்கு தலையில் எண்ணெய் தடவக்கூடாதுங்க. புண்ணிய தலங்களில் கடலில் நீராடுறது ரொம்ப சிறப்பு. நதியிலையுமே நீராடலாம். அமாவாசை அன்னைக்கு காலை சூரிய உதயத்தின் போது கடலில் ஏற்கப்பட்டு வந்த வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த தீர்த்தமாக நீங்கள் தெளிப்பது அந்த கடல் நீர் ரொம்ப சிறந்தது. அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய தோஷங்களானது நீங்கும். மேலுமே உற்றார் உறவினர் தொடர்பு இல்லாத ஆவிகள் மரம், செடி, கொடிகளில் அமாவாசை அன்னைக்கு மட்டும் தங்கி அதோட சாரத்தை சாப்பிடுமா. அதனால் அமாவாசை அன்னைக்கு மட்டும் மரம், செடி, கொடிகளை, காய்கறிகளையோ இந்த மாதிரிலாம் தொடக்கூடாது, பறிக்கவும் கூடாதுங்க. ஒவ்வொரு அமாவாசை மாதமும் வரக்கூடிய அமாவாசை அன்னதானம் செய்ய முடியாதவங்க தை, ஆடி, புரட்டாசி அமாவாசையிலையாவது கண்டிப்பாக அன்னதானம் செய்ய வேணுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் செய்யலாம். புரட்டாசி அமாவாசையில் செய்தாலே 12 ஆண்டுகளுக்கு அன்னதானம் செய்யாத தோஷமானது நீங்கி உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே நம்ம தானம் அளிப்பது ரொம்ப புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். மேலுமே அந்த தானத்தோட புண்ணியத்தை நம்ம பார்ப்போங்க. தானம் இந்திய பண்பாட்டோட ரொம்ப முக்கியமான பகுதியாக இருக்குது. இதனை தர்மம் மற்றும் மனிதத்துவத்தின் மிக உயர்ந்த ஒரு செயலாக மதிக்கப்படுதுங்க. powsha ammavasai அன்னைக்கு தானம் செய்யும் போது சிறப்பான புண்ணியமானது நமக்கு கிடைக்கிறது. மேலுமே போராடியவருக்கு உணவு வழங்குவது மிகப்பெரிய புண்ணியம் எனவும் கொடுக்கப்படுது. மேலுமே இந்த தேவை இருக்கிறவங்களுக்கு உணவு வழங்குவது மட்டும் இல்லாமல் ஏழை எளியவங்களுக்கு உங்களால் முடிந்த உடை, கம்பளம் இது எல்லாமே வழங்குவது உங்களுக்கு நல்ல ஒரு புண்ணியத்தை கொடுக்கும். மேலுமே முன்னோர்களோட ஆசையுமே கிடைக்குங்க. powsha ammavasai விழா நமக்கு கருணையும் அக்கறையும் பற்றிய செய்திகளை நமக்கு கொடுக்குதுங்க. இந்த நாள் நமக்கு சமூகத்தில் தீன துக்கியவர்களும் உதவி செய்ய வேண்டியவர்களும் உங்களை உதவுவதற்கான ஒரு வாய்ப்பையுமே கொடுக்கிறது. மேலுமே இந்த powsha ammavasai அன்னைக்கு இவற்றை எல்லாமே நீங்கள் தானமாக கொடுப்பது உங்களோட வாழ்க்கையில் புண்ணியத்தை கொடுக்கும். பௌஷ அமாவாசையா அன்று அரிசியை நீங்கள் தானமாக செய்யப்படுவது மிக உயர்ந்ததாக மதிக்கப்படுது. இந்த நாளில் தானம் செய்து நாராயண சேவை நிறுவனத்தில் தீன தூக்கி ஏழையவங்களுக்கு உணவு வழங்கும் திட்டத்தில் பங்கெடுத்து புண்ணியஸ்வரம் ஆகுங்க. மேலுமே powsha ammavasai அப்படிங்கிறது ஒரு விழா மட்டுமல்லங்க, அதுவே நம்மளோட வாழ்க்கையை ஆன்மீகத்திலும் மற்றும் நேர்மையில் நிரப்புவதற்கான ஒரு வாய்ப்புங்க. இந்த நாள் நமக்கு ஆத்மா சுத்தி, ஈஸ்வர வழிபாடு, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறது செய்தியை வழங்குகிறது. இந்த நாளில் நம்மளோட மனதை, வார்த்தைகளையுமே மற்றும் செயல்களையும் சுத்தப்படுத்தி பித்ருவின் ஆசிர்வாதமானது பெறப்போகிறோம். மேலுமே பௌஷ அமாவாசையானது ரொம்ப புண்ணியத்தை நம்மளோட வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நம்ம அமாவாசை நாள் இன்னைக்கு நம்ம முக்கியமாக செய்ய வேண்டியது, செய்யக்கூடாதது அப்படின்ட்டு நிறைய இருக்குது. அமாவாசை இன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, குலதெய்வ வழிபாடு செய்கிறது, அம்மன் வழிபாடு செய்கிறது, தான தர்மங்கள் செய்வது, இது எல்லாமே முக்கியமான செயல்கள் அப்படின்னு சொல்லலாம். இது பித்ரு தோஷங்கள் நீக்கி புண்ணிய பலன்களை கொடுக்கும், கொடிய வினைகள் விலகும் என நம்பப்படுது. மேலுமே முன்னோர்களோட ஆத்மா சாந்திக்காக அவங்களுக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுத்து அவங்கள நினைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. இது பித்ரு தோஷத்தை போர்க்கும் ஒரு அற்புதமான வழிபாடாகவும் செய்யப்படுது. மேலுமே அந்த நாளில் நாம் முக்கியமாக நிறைய விஷயங்கள் செய்வது நம்மளுடைய வாழ்க்கையில் பல முன்னேற்றத்தை கொடுக்கும். குலதெய்வ வழிபாட்டிற்கு அமாவாசை நாளானது ரொம்ப உகந்ததுங்க. இது தனித்துவமான பலன்களை நமக்கு கொடுக்கும். அம்மன் வழிபாடு அன்றைய தினம் அம்மன் வழிபாடு செய்வதுமே ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஏழை எளியவங்களுக்கு அன்னதானம், வஸ்திர தானம் செய்வது இது எல்லாமே நமக்கு புண்ணியத்தை கொடுக்கும். வீட்டில் விளக்கேற்றி முன்னோர்களுக்கு பூஜைகளை நீங்கள் செய்யலாங்க. அன்றைய நாளில் காய்கறி உணவுகள், குறிப்பிட்ட காய்கறிகள், கனிகள், கீரைகள் சமைத்து உண்பது நல்லது. மேலுமே அந்த நாளில் நம்ம முக்கியமாக செய்யக்கூடாத விஷயங்கள் நிறைய இருக்குங்க. அமாவாசை இன்னைக்கு சுப நிகழ்ச்சிகளை முக்கியமாக தவிர்க்கிறது நல்லது. முன்னோர் வழிபாடு முடியும் வரைக்குமே பூஜை அறையில் விளக்கேற்றக்கூடாது. மேலுமே இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டு தான தர்மங்கள் செய்வதன் மூலம் அவங்களோட அருளையுமே பெற்றுத்தரும். வாழ்க்கையில் பல நன்மைகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த வீடு வாசல் இல்லாத ஏழைங்களுக்கு நீங்கள் அமாவாசை நாட்களில் நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு ஏதாவது உதவிகள் செய்யும்போது நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி சில பேர் யோசிப்பாங்க, முன்னோர்களை ஏன் இந்த அமாவாசை நாட்களில் வணங்கணும் அப்படின்னு. அதுக்கு என்ன தான் காரணம்? முன்னோர்களை உரிய காலத்தில் வணங்கினாலே அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு கிடைத்து விடுங்க. வருடத்தில் 96 முறை தர்ப்பணங்கள் செய்ய வேணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. அனைத்தையுமே செய்ய முடியல அப்படின்னாலும் ஆடி மற்றும் தை மாத அமாவாசைகளில் மட்டுமாவது அவசியமாக செய்ய வேணும். அப்படி தவறும் பட்சத்தில் மகளாய பட்சத்தில் செய்யறது ரொம்ப நல்லது. ஒருவன் தன்னோட பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்கலை அப்படின்னா மற்ற தெய்வங்களை எல்லாமே வணங்கி பலனில்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அமாவாசை தினத்தில் எறும்பு, பசு, காகம், நாய், பூனை மற்றும் அந்தணர்களுக்கு உணவளிப்பது, அவங்களோட வயிற்றை நிறைத்தாலே கடவுளோட ஆசையும் முன்னோர்களோட ஆசையும் நமக்கு ஒரே நேரத்தில் கிடைக்க ஆரம்பிக்கும். அமாவாசை நாளில் நம்ம முன்னோர்களை நினைத்து காகத்திற்கு உணவிடுவதை வழக்கமாகவே கொண்டிருக்கோம். மேலுமே நம்ம இதை செய்வது ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். அந்த நாளில் மறக்காமல் முன்னோர் வழிபாட்டை செஞ்சு காகத்துக்கு உணவு கொடுத்து முன்னோர்களோட ஆசையை நம்ம பெறுவோங்க. அதே போல் மாலையில் வாசலில் மாவிலை தோரணம் கட்டி குலதெய்வ படத்துக்கு பூக்கள் வைத்து அலங்கரித்து குலதெய்வத்துக்கு பொங்கல் வைத்து புடவை, ஜாக்கெட்டு, பழங்கள், மங்கள பொருட்கள் இது எல்லாமே வைத்து வணங்குறது ரொம்ப நல்லது. அந்த புடவை முதலான மங்கள பொருட்களை யாராவது சுமங்கலிக்கு நீங்கள் அதை கொடுக்கலாம். இப்படி செய்வதனால இது வரைக்குமே தடைபட்டிருந்த மங்கள காரியங்கள் வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். இல்லத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் குடிக்கொள்ளும். அமாவாசை நாளில் ஏழைகள், முடியாதவங்க, இல்லை இயலாதவங்களுக்கு நீங்கள் அன்னதானம், வஸ்திர தானம் செய்யறது ரொம்ப நல்லது. நாம் செஞ்ச பாவங்கள், கர்ம வினைகள், தீவினைகள் அனைத்துமே நீங்கி நம்மளோட வாழ்க்கையில் புண்ணியம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த அமாவாசை நாளானது பார்க்கப்படுது. மேலுமே இந்த நாளில் நீங்கள் முன்னோர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இது எல்லாமே செய்வது ரொம்ப நல்லது. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம இந்த அமாவாசை நாளில் செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது பார்த்தோம். மேலுமே இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு அந்த அன்றைய நாளில் நீங்கள் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே போல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த அமாவாசை நாட்களில் என்னென்ன வழிபாடுகள்லாம் செய்வீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.